எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணிக்கு ஆள் கிடைக்காமல் அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த வேளையில எப்பயுமே jayakumar அவர்களை பொறுத்தவரை, அதாவது சிந்து jayakumar என்று அடமொழியுடன் இருக்கக்கூடிய jayakumar அவர்களை பொறுத்தவரை, தனக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அது வேணும். அவருக்கு ஒருவேளை அவர் நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் அதற்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவார். அதை ஒரு எடுத்துக்காட்ட சொல்லணும் அப்படின்னா, ஒன்றாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று அந்த சிந்தனையாக இருக்கிறதே ஆனால் அதற்கு முக்கிய காரணம், மூல காரணம் இந்த jayakumar அவர்கள் தான். ஏன் அப்படின்னா அதை கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும் இல்லைங்களா? மாநிலங்களவை உறுப்பினர்கள் 2 பேர் தேர்வு செய்யப்பட இருந்தார்கள். அந்த 2 பேர்த்தில் ஒரு ஆள் வந்து CV Shanmugam அவர்கள் என்று உறுதி செய்யப்பட்டு விட்டது. கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்கள் கடைக்கோடி தொண்டர்களாக இருக்கக்கூடிய கட்சிக்காக உழைத்த ஒருவர் அந்த மாநிலங்களவை உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று அண்ணன் தர்மர் அவர்களை அந்த மாநிலங்களவை உறுப்பினருக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இரண்டாவது ஆப்ஷன் யாருக்காக வச்சிருந்தார் அப்படின்னா jayakumar அவர்களுக்காக வச்சிருந்தாரு. அன்னைக்கு jayakumar அவர்கள் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக ஆக முடியல. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, நமக்கு சீட்டு தரல, அப்ப கட்சி ஒன்றாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வெடியை போட்டு கட்சிக்கு ஒற்றை தலைமை வேண்டும். ஏன் வேண்டும்? எனக்கு சீட்டு தரதுக்கு எடப்பாடி ஓகே சொல்றாரு, கடைக்கோடி தொண்டனுக்கு தான் சீட்டு தருவேன்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பாளர் சொல்றாரு. அப்போ ஒருங்கிணைப்பாளரை கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வெடியை போட்டு இன்று நன்றாக இருந்த கட்சியை பிரித்து எதிர்கட்சியாக கூட செய்யாத ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கக்கூடியவர் இந்த jayakumar அவர்கள். இப்ப புதுசா ஒரு வெடியை போட்டிருக்காரு. jayakumar அவருடைய மகன் ஜெயவர்தனன் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டா அது வாரிசு அரசியல் இல்லையா, மாறாக தாத்தா, அப்பா, மகன், பேரன் சொல்லிட்டு இந்த மாதிரி வரிசையில் வரக்கூடிய அந்த மாதிரி போட்டிட்டா தான் அது வந்து வாரிசு அரசியலாக இருக்கும் என்று சொன்னார். இது எதர்ச்சியாக எல்லாரும் சொல்லக்கூடியதான். ஏற்கனவே திமுக வந்து பொதுவாக எல்லாரும் விமர்சிக்கக்கூடிய ஒரு வார்த்தையும் கூட. ஆனா அதற்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, அதாவது என் மகன் போட்டிட்டா அது தேர்தலில் வாரிசு அரசியல் ஆகாது, ஆனால் பொதுச் செயலாளர் யாரை சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களை, அவர் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட போறாரு. அவருடைய மகன் தேர்தலில் போட்டியிட்டு அவர் அந்த கையெழுத்தை போட்டாரு அப்படின்னா அது வாரிசு அரசியலை உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை சார்ந்திருக்கக்கூடிய அந்த சேலம் மாவட்ட நிர்வாகிகள் எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகனை தேர்தலை நிப்பாட்டணும், ஒரு எம்பி ஆக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனைப்பில் இருக்கக்கூடிய வேலையில தான் மகன் தான் எம்பி ஆக வேண்டும், தன்னுடைய மகன் தான் வந்து மத்தியில் ஆட்சி அமைச்சா மத்திய அமைச்சராக வர வேண்டும், தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தான் வெற்றி பெற்றால் தான் தான் முக்கிய அமைச்சர்களாக வர வேண்டும், மற்ற யாரும் வந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு குறுகிய மனப்பான்மையில jayakumar அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணிக்கு ஆள் வரல, இவர் ஒரு தலைமையாக யாரும் மதிக்கவில்லை, தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு மாதம் மாதம் வந்து ரீசார்ஜ் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வேலையில போதாக்குறைக்கு தன்னுடைய மகனையும் தேர்தலில் போட்டியிட விடாம தடுக்கக்கூடிய ஒரு வேலையில jayakumar இறங்கி இருப்பதை அவர் எப்படி எப்படி ஒரு தீர்வு தரப்போகிறார் என்று தெரியவில்லை. ஏனென்றால் ஒற்றுமையாக இருக்கிறவரை எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நாம் சமாளித்து விடலாம். ஏனென்றால் ஒற்றுமையே நமக்கு பலமாக இருக்கும். ஆனால் இன்று பிரிந்திருக்கக்கூடிய ஒரு இயக்கத்துல தலைமைத்துவம் இல்லாத ஒரு மனிதருக்கு கீழாக இயங்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி அணியினர் விரைவில் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல தேடி வரத்தான் போறாங்க. jayakumar அவர்களை பொறுத்தவரை அவரு சித்து விளையாட்டுகள் செய்யக்கூடிய இடங்கள்ல யாராவது கேள்வி கேட்டால், சிந்துவை பற்றி கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டார். ஆனால் வேறு ஏதாவது ஒரு அரசியல்வாதி, அதாவது எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா அண்ணன் ஏவி ராஜு அவர்கள் ஒன்றிய கழக செயலாளர் சேலத்தை சேர்ந்தவர், வெளியில வந்து ஒரு கோவத்தில் ஆதங்கத்தில் ஒரு வார்த்தையை தவறுதலாக சொல்றாரு அப்படின்னா அதற்கு வக்காலத்து வாங்குவதற்கு முதல் வரிசையில் நிற்கக்கூடியவர் இந்த jayakumar அவர்கள். jayakumar அவர்களை பொறுத்தவரை அவருடைய அரசியல் எதிர்காலமானது முடித்து வைக்கப்பட்டு விட்டது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையானதும் ஏறக்குறைய முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. 2024 அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அணி மகத்தான வெற்றியை பெறும். 2026 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழக ஒருங்கிணைப்பாளர், புரட்சி காவலர், அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு, அம்மா அவருடைய போர்ப்படை தளபதி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருப்பார். நன்றி.